நீங்கள் உயிர்த்தெழுதலை பங்கடைய வேண்டுமானால் முதலாவது நீங்கள் ஒப்பு கொடுக்கப்படுவீர்கள். யார் கையில? மனுஷர் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவீர்கள். இந்த மனுஷர்கள் தான் உங்களை உயிர்த்தெழுதல் ப்ராசஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு நடத்துவாங்க. எப்படி நடத்துவாங்க? இயேசுவை என்ன பண்ணாங்க வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வாசிங்க. மனுஷகுமாரன் மனுஷர் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். ஃபர்ஸ்ட் மாம்சத்தை சாகடிச்சாதான் உயிர்த்தெழுதல் வரும். மாம்சம் சாகாம உயிர்த்தெழுதல் என்ன செய்ய முடியாது. செத்தாதானே உயிர்த்தெழ முடியும். உயிர்த்தெழணும்னா முதல்ல என்ன ஆகணும்? சாகணும். மாம்சம் செத்தாதான் உயிர்த்தெழுதல் வரும். சாகாதவன் எப்படி உயிர்த்தெழுதல் ஆடுவான்? சாகணும் இல்லையா? அப்ப அது சாகிறதுக்கு முதல்ல மனுஷகுமாரன் கையில ஒப்பு கொடுக்கப்படுவார். அவங்க முதல்ல யாருக்கிட்ட உங்களை ஒப்பு கொடுப்பாங்க பாருங்க, வாசிங்க. இருபதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் வாசிங்க.
இதோ எருசலேமுக்குப் போகிறோம். மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேதபாரகரிடத்திலும் ஒப்புக் கொடுக்கப்படுவார். அவர்கள் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாகத் தீர்த்து அவரை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதியாரிடத்தில் ஒப்புக் கொடுப்பார்கள். ஆகிலும் மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடே எழுந்திருப்பார் என்றார்.
யார்கிட்ட ஒப்பு கொடுப்பார்கள்? பாவிகளான மனுஷர்ன்றது ரெண்டு ப்ராசஸ் இருக்கு. முதலாவது உங்களை சொந்த சகோதரத்துல ஒப்பு கொடுப்பார்கள். பிரதான ஆசாரியர் இடத்துல, சொந்த சகோதர இடத்துல ஒப்பு கொடுப்பார்கள். நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஆவிக்குரிய அந்த ஜேர்னின்னு சொல்லுவாங்க, ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி. நீங்க தொடங்கும் பொழுது, அது ஊழியத்தை தொடங்கும் போதும் இருக்கும், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை தொடங்கும் போதும் இருக்கும். முதலாவது உங்களுக்கு எதிராக நிற்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்க கூட நிற்கிற சொந்த சகோதரர்களை தான் இருப்பார்கள். ஆவிக்குரிய சகோதரரும் இருப்பார்கள், அல்லது கூட பிறந்தவங்களும் இருப்பாங்க. முதல்ல நம்ம கூட இருக்கிறவங்க தான் ஃபர்ஸ்ட் நமக்கு எதிரிகள். இயேசுவை நீங்க ஏற்றுக்கொண்டு பாருங்க, முதல்ல உங்களுக்கு யாருன்னா உங்க வீட்டார் தான் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க ஃபர்ஸ்ட். இது ஒரு நார்மல் ப்ராசஸ். இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே உடனடியாக உங்களுக்கு அந்தகாரத்தின் லோகாதிபதிகள் வந்து உங்க முன்னாடி நிற்க மாட்டாங்க. யார் நிற்பாங்கன்னு கேட்டீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க தான் நிற்பாங்க. இந்த இயேசுவை ஏற்றுக்கிட்ட குடும்பமானமே போச்சு, அங்கே ஆரம்பிக்கும் பிரச்சனை. அதே மாதிரி ஊழியத்துக்கு வந்து பாருங்க, முதல்ல எதிர்க்கிறது யாரா இருக்கும் தெரியுமா? ஒருவேளை நல்ல ஆவிக்குரிய குடும்பத்திலேருந்து வந்திருந்தாலும் கூட ஒரு சிலரை தவிர உங்களை உடனடியாக எல்லோரும் என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் முதலில் உங்களை எதிர்த்து நிற்பார்கள். அவர்கள் எதிர்த்து நின்று உங்களை முதலில் என்ன செய்வாங்க, அந்த உயிர்த்தெழுதல் ப்ராசஸ்ல கொஞ்சம் உங்களை வாரினால் அடிச்சு கிடிச்சு உங்களை என்ன பண்ணுவாங்க, அந்த மரணத்தின் ப்ராசஸ்க்குள்ள கொஞ்சம் நடத்துவாங்க, கொஞ்சம் சாகடிப்பாங்க. முதல்ல ஒப்பு கொடுக்க போறது சொந்த சகோதரர்கள் கையில. முதல்ல உங்க வீட்டார் தான் உங்களுக்கு என்னவா இருப்பாங்க, சத்ருவாக இருப்பாங்க. பல நேரத்தில் நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்தபோது ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனை, எங்க வீட்டில் அடிக்கிறாங்க, துரத்தி விட்டாங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டா இருக்காதுன்னு சொன்னாங்க, ஏன் அப்படி நடந்துச்சு, ஏன் அப்படி அந்த காரியங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலில் நமக்கு சத்துருவாய் இருப்பவர்கள் அவர்கள் தான் இருப்பார்கள். இது வந்து ஒரு ப்ராசஸ். இது இதன் மூலமா ஆண்டவர் என்ன செய்வாருன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படி அடைக்கும் அடிக்கப்படும் போது உங்கள் மாம்சம் ஒரு பக்கம் சாகிறதை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்குள்ள இருக்கக்கூடியதான இந்த உலகத்தினுடைய பாசம் இவ்வளவுதானா, இவ்வளவுதானா விஷயம்? நல்லா கவனிச்சு பாருங்க. யோசேப்பே ராஜாவாக்கணும் ஆண்டவருக்கு. எங்க கொண்டு போய் ஆக்கணும்? எகிப்தில் ஆக்கணும். முதல்ல எகிப்தில் அவனை ஆக்கணும்னா இஸ்ரவேல்ல இருந்து பிரிக்கணும். அவனை கானானுக்குள்ள இருந்து என்ன செய்யணும்? பிரிக்கணும். ஏன்னா கானான்ல அவனை ராஜாவாக்குற போஸ்டிங்கே இல்லை. அப்படி ஒரு போஸ்டிங் எங்க இல்லை? கானான்ல இல்லை. அன்னைக்கு இருந்த கானானுக்குள்ளே அப்படி ஒரு காரியமே இல்லை. ஏன்னா எகிப்து தான் அன்னைக்கு வல்லரசு. அங்கதான் அவன் வந்து பிரதமராக முடியும். அப்படி இருந்தாதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட சொப்பனம் நிறைவேறும். அப்படி இருக்கும் பொழுது அவனை அந்த ப்ராசஸ்ல, அந்த தரிசனத்துல, அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தத்துல அவனை அவர்கள் ஆண்டவர் கொண்டு போய் நிறுத்த வேண்டுமானால் முதலில் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அவன் சகோதரரை விட்டு அவனை பிரித்தார். அவங்க தான் அவனை அடித்து குழியிலே போட்டார்கள். சொந்த சகோதரர்கள். அவனெல்லாம் கொடுமையானவன்னு சொல்ல முடியாது, ஆனா ரொம்ப கொடுமையானவங்க. அவன் மேல திடீர்னு பாசமாகவும் இருப்பாங்க. ஐயோ பாவம் கொன்னுடாதீங்கன்னு அவனே தான் சொல்லுவான். அவனே தான் அடிச்சு உள்ள போடுவான். அவனுக்கு என்னவா இருக்கிறாங்கன்னு சில நேரத்தில் நம்ம சகோதரர்கள் எப்படி இருக்கிறான்னு நம்ம கண்டே பிடிக்க முடியாது. நல்லவங்க போலவும் இருப்பாங்க, கெட்டவங்கள போலவும் இருப்பாங்க. சில நேரத்தில் நல்லவங்களா இருப்பாங்க, சில நேரத்தில் கெட்டவங்களா இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன ஆளுங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே நம்ம ரொம்ப நாள் ஆகும். பல நேரங்களிலே நம்மை ஆண்டவர் சொந்த சகோதரர்களை வச்சு தான் ஃபர்ஸ்ட் உருவாக்குவார். பல நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில சாட்சி கேட்டிருக்கிறேன், நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே உங்களை வீட்டை விட்டு விரட்டிடுவாங்கல்ல, அதுக்கப்புறம் உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் வரக்கூடாதபடிக்கு, குடும்பத்திலேருந்து வரக்கூடாதபடிக்கு தடுக்கிறது யாரா இருக்கும் தெரியுமா? சொந்த சகோதரராக தான் இருக்கும். ஒருத்தர் எங்களுக்கு சொன்னாங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்த உடனே அவங்க வீட்டில் இருக்கக்கூடியதான சொத்தெல்லாம் வித்துட்டாங்களாம். அந்த சொத்தெல்லாம் வித்த போது இவருக்கு வர வேண்டியதான ஒரு பகுதி இருந்துச்சாம், பார்ட். அந்த பார்ட்டை இவருக்கே தெரியாம கையெழுத்து போட்டு வித்துட்டாங்களாம். பல வருஷங்கள், நான் சொல்றது இருபது முப்பது வருஷம் முன்னாடி நடந்த சம்பவம். வித்துட்டாங்களாம். வித்த பிறகு ஒரு நாள் இவருக்கு தெரிய வருது, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. அவங்க சொன்னாங்களா, நீ தான் இயேசுவை ஏத்துக்கிட்டல்ல. ஆனா இது நடந்து முடிஞ்சு அவங்க பார்க்கும் போது இவர் எப்படி இருக்கிறார் தெரியுமா? இவர் ஒன்றுமில்லாமல் துரத்தப்பட்டு கர்த்தர் இவரை உயர்த்தி இவர் இப்ப நல்லா இருக்கிறார். நல்லா இருக்கும் போது வராங்க. வரும்போது சொல்றாங்க, அந்த சொத்தெல்லாம் நாங்கள் அப்பயே வித்துட்டோம், இப்ப எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை. ஏன் பங்கு எங்க? அதை நாங்கள் அப்பயே வித்துட்டோம். நீங்களா என்ன ஏமாத்துனீங்க? அவர் சொல்றாரு, நீங்களா என்ன ஏமாத்துனீங்க? அப்ப ஏன் கையெழுத்து? ஒருத்தன் சொல்றாராம், அதுல சகோதரா இருந்தவர், நான் தான் போட்டேன், அதே மாதிரி நான் தான் போட்டேன். இப்ப எதுக்கு வந்திருக்கிறாங்க? அதே சகோதரர்கள் சூழ்நிலை மாறி இவரிடத்துல ஏதோ ஒரு உதவிக்காக வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. கர்த்தர் அதை எப்படி மாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் அந்த ப்ராசஸ்ல முதல்ல உங்களை எதிர்க்கக்கூடியது யாரா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சகோதரர்கள் கையில ஒப்படைச்சிருவார். அவங்க உங்களை அடிப்பாங்க, சில நேரத்தில் திட்டுவாங்க, சில நேரத்தில் உங்களை வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, உங்களை விரட்டி விட்டுருவாங்க, இந்த பக்கம் நீ வராதேன்னு சொல்லிடுவாங்க. ஏன் இப்படி நடக்குது? எதனால? இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால கூட இருக்கும். அதனால அதுதான் மெயின் ப்ராசஸாக இருக்கும். அப்படி நடக்கும் போதெல்லாம் நமக்கு வலிக்கும் கொஞ்சம். ஆண்டவரே ஏன்பா இவங்கெல்லாம் இப்படி செய்கிறாங்க, நான் என்ன பண்ணேன், இயேசுவை தானே ஏற்றுக்கிட்டேன், நல்லா தானே. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனால் நாம் ஒருவேளை தப்பானவங்களா இருந்திருப்போம், நல்லவங்களா மாறி இருப்போம். குடிகாரங்களா இருந்திருப்போம், நல்லவங்களா மாறி இருப்போம். அதையும் அவங்க பார்ப்பாங்க. ஆனால் அது நடக்கும். இந்த செப்பரேஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? உங்கள் சகோதரர்கள், உங்க கூட இருக்கிற நண்பர்கள், பல நேரங்களில் கர்த்தர் அவர்களை விட்டு உங்களை பிரிப்பார். ஒப்பு கொடுக்கப்படுவோம். அவர்கள் நம்மை என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்வாங்க. அதான் வசனம் சொல்லுது, அவர்கள் அவரை வாரினால் அடித்து எல்லா வேலையும் செய்யறாங்களாம். அவன் போய் அடிக்கிறான் ஆசாரியர். அவரை இயேசு அவனை போல பாவமா கேட்கிறாரு, என்னை ஏன்பா அடிச்ச நீ அப்படின்னு கேட்கிறாரு. நம்ம பல நேரத்தில் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டி இருக்கும். இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால நாம் என்ன செய்வோம்? ஒதுக்கப்படுவோம். நம்முடைய காரியங்கள் எடுக்கப்பட்டு போகும். பல நேரத்தில் அந்த கொஸ்டின் மார்க் ஒன்று இருக்கும், ஏன் இப்படி நடக்குது ஆண்டவரே? நான் சொல்றது எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் அப்படி நடக்குது. கர்த்தரே அவர்களை பிரித்து கொண்டு வருகிறார். ஏன்? உங்களை உயர்த்த போற உயர்வுக்கு இந்த பிரிவினை தேவைப்படுகிறது. இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ். உங்கள் மாம்சம் கொல்லணும், கொன்னா தான் உயிர்த்தெழ முடியும். அது ஃபர்ஸ்ட் ப்ராசஸ்.